என்ன அப்படின்னா, சேஷாத்ரி சுவாமிகளோட மகிமையை சோதிப்பதற்காக ஒருத்தருக்கு ஒரு விபரீதமான ஒரு எண்ணம் வந்துடுறது. சூரிய நாராயணன் அப்படிங்கிற அந்த பக்தர், அவருடைய கர்மவினையின் காரணமாக அவருக்கு இந்த விபரீதமான எண்ணம் தோன்றது. இவர் உண்மையிலேயே சுவாமியா இல்லையா அப்படின்னு சொல்லி இவரை போய் நம்ம கண்டிப்பா சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். குகை நமச்சிவாயர் கிட்டக்க ஒருத்தர் போறார். போயிட்டு அந்த செத்தவன் மாதிரியே நடிச்சு இது பண்ணி செத்தவன் செத்தவன் தான், ஏன்னா ஒரு ஆடை வந்து உயிர்ப்பிக்கிறார் குகை நமச்சிவாயர். இதை பார்த்துட்டு சில அங்கே வாலிபர்கள் எல்லாம் சேர்ந்து ஒருத்தனை பொணம் மாதிரி நடிக்க சொல்லி செத்தவன் செத்தவன் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார் குகை நமச்சிவாயர். அப்போ அவர் அந்த சரி அந்த இளைஞர் இப்போ எழுந்தா குகை நமச்சிவாயர் செய்ததெல்லாம் தப்புங்கிறது தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுதுதான் அந்த இறந்தவன் இறந்தவனாகவே நடித்தவன் இறந்தவனாகவே ஆகிவிடுறான். இது போலவே சேஷாத்ரி சுவாமிகள் கிட்டக்க இவர் அதே மாதிரி என்ன பண்ணணும்னு நினைச்சாருன்னா, இவரோட பாதங்கள்ல முழுக்கவும் அந்த பேண்டேடெல்லாம் கட்டிண்டு ஃபுல்லாக கட்டு போட்டு, என்னால் நடக்க முடியலையே சுவாமி, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு ரொம்ப ரொம்ப கால் முழுக்க சீழ் வழியிறது, நீ தான்ப்பா என்ன காப்பாற்றணும் சேஷாத்ரி அப்படின்னு சொல்லி சேஷாத்ரி சுவாமிகள் கிட்ட ஏளனமாக சொல்றார். சுவாமிகள் அப்படியே கண்ணில் நோக்கி அந்த சிகப்பு அப்படியே ஒரு கண்கள் அப்படியே சிவந்து ஒரு தீக்ஷண்யமான பார்வையை பார்த்து அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கருமம் கருமம், இந்த வலி உன்னை விட்டு போகாது அப்படின்னு அந்த காமாட்சியின் ரூபம் அங்கேயே ஒரு தீர்ப்பை அளித்து விடுறது. இவர் உடனே சிரிக்க ஆரம்பிச்சார். இப்போ எல்லாருக்கும் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் குனியும் போது இவருக்கு குனிய முடியல, பாதங்கள்ல வலி வருது, கால் முழுக்க குத்தி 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 வலிக்க ஆரம்பிக்கிறது. ஏன்னா அப்படியே ஒரு வலி, மரண வலி மாதிரி இவருக்கு ஏற்பட ஆரம்பிக்கிறது. அதற்கப்புறமா இவர் அந்த இதெல்லாத்தையும் கட்டுகள் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கால் முழுக்க நிஜமாவே புண்ணு வந்துடுத்து. அந்த வினை இங்கே அந்த வினை இங்கே வந்து இப்பொழுது கால்களில் அப்படியே இவர் செய்த பாவம் அப்படியே பிரத்யட்ச ரூபம் எடுத்து இவரை ஆட்டி படைக்க ஆரம்பிக்கிறது. இவருடைய இவர் செய்த அந்த தப்பான செயலுக்கு அந்த இறைவன் கொடுத்த தண்டனை தான் அது. அந்த கால் வியாதியிலிருந்து இவரால் ரொம்ப நாள் விடுபடவே முடியலை, இவரால் நடக்கவே முடியலை, ரொம்ப கஷ்டப்படுறார். எண்ணி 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 வருந்துறார். நம்ம செய்த நம்ம செய்த பாவங்களை எல்லாம் நாம் எண்ணி வருந்தினால் மட்டுமே தான் நம் கர்மா தொலையும் அப்படிங்கிற சுவாமிகள் நமக்கு மூலமாக உணர்த்துறார். இப்படியே போயின்னு இருக்கார். சேஷாத்ரி சுவாமிகள் கிட்ட ஒரு அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? அவர் வந்து குளத்துக்கரை, சிவகங்கை குளத்துக்குள்ள போவார். குளக்கரையில போயிட்டு அவர் அப்படியே குளிப்பார். குளிச்சுட்டு வெளியில வர வந்து அந்த உச்சிஷ்டத்தை அப்படியே உமிழ்வார் பக்தர்கள் மீது. அது நம் ஏன் நம்ம மேல படக்கூடாதான்னு எவ்வளவோ பேர் காத்து கொண்டிருப்பார்கள். காஞ்சி காமாட்சி அப்படியே அந்த உச்சிஷ்டத்தை உமிழ்ந்த காரணத்தினால் தானே மூக்கர் அப்படிங்கிற கவி பாடினார். அது போலவே சேஷாத்ரி சுவாமிகள் அந்த உச்சிஷ்டத்தை அப்படியே உமிழ்வார்னு எவ்வளவோ பேர் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரத்யட்சமான நன்மைகள் நடந்தெல்லாம் இருந்திருக்கு. அடியேனுடைய வாழ்க்கையில் அடியேன் நடுத்தெருவில் நின்ற ஒரு பொழுதில் எனக்கு இருந்த பொழுது என்னை ஆட்கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கையை அனுகிரகித்து எனக்கு இந்த வாழ்க்கை இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பது பேச பேசிக்கொண்டிருக்கிற எல்லாமே காரணம் யாருன்னு பார்த்தோம்னால் திருவண்ணாமலை இருக்கக்கூடிய தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகள் தான் அப்படிங்கிறதை இப்போ அவரோட பாதத்திலே சான்றாக சத்தியமாக நான் சொல்றேன். அந்த உச்சிஷ்டத்தை உமிழ வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்து கொண்டிருப்பா. ஏன்னா எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது, யாருக்கு கிடைக்கணுமோ அவளுக்கு தான் கிடைக்கும். சில டைம்ஸ் என்ன ஆகும்னா புதுசாக பக்தர்கள் யாராவது வரனா அவளுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும்.
அந்த மாதிரி எல்லாரும் வேண்டி காத்து கொண்டிருப்பா. சுவாமிகள் திடீர்னு தண்ணி எடுத்து அப்படியே தெளிப்பார் எல்லார் மேலேயும். ஒரு வாரம் வெண்குஷ்டம் வந்த ஒரு பெண்ணை வந்து அப்படியே அந்த சிவகங்கை குளத்தை அப்படியே மூழ்கி எழ வச்சு விபூதியை காலபைரவர் சன்னதியில் அப்படியே ஒரு மேலே தூக்கி போட்டார். படிப்படியாக அந்த வெண்குஷ்டம் வந்த பெண்ணுக்கு அந்த வெண்குஷ்டம் குணமாகி நல்லபடியாக சிங்கப்பூர்லேருந்து மாப்பிள்ளை வந்திருக்காங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். சுவாமிகள் தண்ணியில் இறங்கினார் அப்படி அந்த குளத்தில் இறங்கினார்னு சொன்னாலே ஏதோ ஒரு நன்மை நடக்க போறதுன்னு தான் உண்மை. ஒரு நாள் இதே மாதிரி சுவாமிகள் அந்த குளக்கரையிலிருந்தெல்லாம் வந்து வெளியில வந்திருக்கார். வந்தோடனே இந்த சூரியநாராயணங்கிறவர் போறார். சுவாமிகளோட பாதத்தை தவழ்ந்து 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 குழந்தை போற மாதிரி போய் சுவாமிகளோட பாதத்தை பிடிச்சிடுறார். இவர் பாதத்தை விடவே மாட்டேங்கிற சுவாமிகள் அந்த பாதத்தை உதறார். இவர் சுவாமிகள் உதறினாலும் இவர் அந்த பாதத்தை விடுறதில்லை. மற்ற பற்றணிங்கி திருப்பாதமே மனம் பாவித்தேன் சுந்தரர் பெருமான் பாடினது போல் இவர் சேஷாத்ரி சுவாமிகளோட பாதத்தை பற்றி கொள்றார். அப்படி பற்றி கொண்ட மாத்திரத்தில் என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சுவாமிகள் ரொம்ப இது பண்ணி இவரோட சண்டை மாதிரி போட்டு இவர் இந்த பக்தரோ விடுறதில்லை. சரி நான் விடமாட்டேன்னு சொல்லி கஜேந்திரன் எப்படி இந்த மோட்சத்துக்கு நாராயணான் வேண்டிட்டு இருந்தானோ அது போலவே சேஷாத்ரி சுவாமிகள் பாதத்தை பிடிச்சிட்டு இருக்கார். நமக்கும் கஷ்டம் வந்தது அப்படின்னு சொன்னால் இறைவனின் பாதத்தை விடாமல் பற்றி கொள்ள வேண்டும். மகான்களும் இறைவனும் வேறல்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளால் அதை கடந்து போக முடியும். கஷ்டங்கள் வருமானால் வரும், ஏனால் நம் நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள் தானே. அதனால இந்த கஷ்டங்கள் வரும்பொழுதெல்லாம் இந்த இறைவன், இந்த குருமான்கள், சித்த புருஷர்கள், ஞானிகள், தபஸ்விகள் இவர்களெல்லாம் நாம் தியானித்தோம், சரித்திரத்தை தியானித்தோம்னு சொன்னாலே அனைத்து நன்மைகளும் நடக்கும் அப்படிங்கிறது தான் எப்பேற்பட்ட மகான்களும் நமக்கு உணர்த்தும் உண்மை. சேஷாத்ரி சுவாமிகளோட பாதத்தை இவர் விடல. சுவாமிகள் பாதத்தை உதறார். உதறி எட்டி ஒரு உத விடுறார். அவரோட காதா காலால் அப்படி எந்த கால் அடிபட்டதோ அந்த கால் மேல அப்படியே மிதிக்கிறார். அந்த காலை போட்டு மிதிச்சது மட்டும் இல்லாம என்ன பண்றாரு, கையில பூ புஷ்பம் வச்சிருக்காரு. அந்த புஷ்பத்தை அப்படியே கசக்கி அந்த கசக்கி அந்த அந்த சாறு எடுத்து அப்படியே அந்த காலில் தடவிடுறார். தடவிட்டு சுவாமிகள் அங்கிருந்து நகர்ந்து விடுறார். அதற்கப்புறமா அவருக்கு அந்த வியாதி சீக்கிரமாவே குணமடைந்து அவர் நல்ல மனிதராக மாறினார். இந்த குருமகான்களை பற்றியெல்லாம் தவறாக பேசுவதை நிறுத்தி கொண்டார். அவருக்கு உண்மையான பக்தி பிறந்தது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் அந்த தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகள் அப்படிங்கிற பரபிரம்மம் செய்த அற்புதம் தானே. இந்த